வணக்கம் நேயர்களே. இரத்த அழுத்தம் வராமல் வாழ்வதற்கும், அது உயர் இரத்த அழுத்தமாகவோ குறைவான குறைவான இரத்த அழுத்தமாகவோ இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு ஆதி முத்திரையில் ஆழ்ந்த மூச்சு பயிற்சி. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது ஆதி முத்திரை. நீங்கள் கையை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு டென் டைம்ஸ். இந்த மாதிரி பத்து முறை நல்ல மூச்சை உள்ளெழுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே வெளியே விடும்போது வயிறு உள்ளே போயிடணும். பத்து முறை பண்ணிவிட்டு கண்களை மூடி ஒரு நிமிடம் மூச்சை மட்டும் கூர்ந்து தியானியுங்கள். எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்க இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆழ்ந்த சுவாசத்தில் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உயர் இரத்த அழுத்தம், குறைவான இரத்த அழுத்தம் வராமல் வாழலாம். உடல் மனம் சுறுசுறுப்பாக இருக்கும். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். ஆரோக்கியம் நம் கையில். நம்பிக்கையோடு பயிற்சி செய்யுங்கள். நிச்சயமாக இரத்த அழுத்தம் இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும். நன்றி.